Hello viewers, Nee Naan Kadhal next week new promo. Abhi வந்து ரொம்பவே வருத்தத்தில் இருப்பாங்க ராகவை வெளியே எடுக்கணுன்ட்டு. அதுக்கப்புறமா வந்து கோர்ட்டில் வந்து இது வந்து சரியான ஒரு ஆதாரம் இல்லை, நீங்கள் வந்து சரியான ஒரு ஆதாரத்தை கொடுத்தா மட்டும்தான் அவரை நாங்கள் வெளியே விடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆதாரம் இருக்குது, இன்னொரு ஆதாரம் அப்படின்னு ஒன்று ஷாக் ஆகுறாங்க முரளிகிருஷ்ணா, என்ன ஆதாரமாக இருக்குன்ட்டு. அதுக்கப்புறமா பார்த்தா இறந்து போன அவங்களுடைய பொண்ணை கூட்டிகிட்டு வராங்க, இவங்க தான் ஆதாரம்ன்றாங்க. இறந்து போனாங்க இல்லையா, இது அவங்களுடைய பொண்ணு தான் அப்படின்னு ஒன்று. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா இது மாதிரி இவங்க ரொம்பவே நல்லவங்க, என் அப்பாவை வந்து சாகடிச்சது இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாய் சொல்றாங்க. இதை கேட்ட உடனே ஷாக் ஆகுறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான், ஆனால் இவங்க வந்து எங்களை காப்பாற்ற தான் வந்தாங்க, இவங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்க, என்ன ஏதாச்சும் கூட பண்ணிக்கோங்க, ஆனால் அந்த அண்ணாவை வெளியே வச்சுங்க, ஏன்னா அவர் ரொம்ப ரொம்ப நல்லவருன்றாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து ஜெயிலில் கஷ்டப்படுறதை பார்க்கும்போது எனக்கே கஷ்டமா இருக்கு. ஏன்னா ரொம்ப நல்லவங்கள கடவுள் ஏன் இப்படி தண்டிக்கிறாரு, வேண்டாம் நீங்கள் அவங்கள வெளியே விடுங்க அப்படின்ட்டு இறந்த போனவங்களுடைய பொண்ணு நிறையவே உண்மைகளை சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஜட்ஜு வந்து எல்லாம் எழுதிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உண்மைகள் வெளியே வந்ததுனால நான் வந்து ராகவை வெளியே விடுறேன் அப்படின்வாங்க. ராகவர் இருந்துட்டு இந்த பொண்ணுக்கு ஃபுல் சேஃப்டி நான் பண்றேன்ற மாதிரி ராகவும் சொல்றாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.